ஆதவர்ஜுனா ஸ்டேஜில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து எப்படி எடுத்துக்கிறது?
தன்னுடைய கூட்டணி கட்சியான திமுகவுடைய இசைவுக்கு அசைந்து கொடுக்குறாரு அப்படின்றது தான் வந்து புரிஞ்சுக்க முடியும்.
அப்பா யாருக்கால, ஆத்தா யாருக்கால, ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிறேன். எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈனப்பிறவி?
இதெல்லாம் அமைச்சர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஒரு பயத்தை வந்து வெளியே காட்டுது. திமுக பயப்படுது விஜயண்ணாவை பார்த்து அப்படின்றதுல வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரியுது. நான் ரத்தீஷ் எங்கே போனார், ஆகாஷ் எங்கே போனார், இவங்கெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரியான பழக்கம் அப்படின்றத கேட்டுட்டாங்கன்னா அதற்கு எந்த பதில் கொடுத்தாலுமே அதுக்கு அவருக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விஜயண்ணா எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அட்ரஸ் பண்ணப்படும். அந்த அட்ரஸ் ஆகிற இஷ்யூஸ்க்கு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலைனாலும் தலைவலி, அதுக்கு நடவடிக்கை எடுத்தாலும் அவர் சொன்னதுனால தானே எடுத்தீங்க, இத்தனை வருஷமா நீங்கள் பார்க்கலன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இங்கே வந்து கத்தி மேலே நிற்கிற மாதிரி தான் இருக்கும் திமுகவுக்கு அடுத்த 10 மாதத்துக்கு. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் ஒரு திரை போட்டு மறைக்கிற வேலைகளை திமுக நீ செஞ்சுக்கிட்டு இருக்கு. புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையை தான். அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் பின்னாடியே இவங்களும் போக போகிறாங்க. ஸோ நம்ம அதை பார்க்க தான் போகிறோம். எவ்வளோ மாணவர்கள் சொல்கிறாங்க பாருங்க, இது பல மாணவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டு நல்ல மார்க் எடுத்து விஜய் அண்ணா கிட்ட போய் ப்ரைஸ் வாங்கணுன்றது தான் இருக்கும். அந்த மோட்டிவேட்டில் நிறைய பேர் படிப்பாங்க. இந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு நரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஸ்டூடெண்ட்ஸினுடைய மீட்டிங், விஜய் சாரனுடைய பரிசு வழங்கும் விழா இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு இல்லையா? இதில் ஆதவர்ஜுனா அந்த ஸ்டேஜில் இல்லை. இதற்கு முன்னாடி ஆதவர்ஜுனா பேசின அந்த ஒரு வீடியோ வந்து எடப்பாடி அவர்களை தாக்கி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த பல செய்திகளை வந்து நம்ம கேட்டோம். இப்போ ஆதவர்ஜுனா ஸ்டேஜில் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எப்படி எடுத்துக்கிறது?
விஜய் நான் வந்து கோவப்பட்டு நீங்கள் வரக்கூடாது இதுக்கப்புறம் சொல்லிட்டாரு.
இல்லை வந்திருக்காரு, ஆனால் ஸ்டேஜில் இல்லை.
இல்லை அப்படிதான் சொல்ல வரீங்களான்னு நான் கேட்குறேன். ஆக்சுவலாக வந்து அங்கே இருக்காரு, ஸ்டேஜில் இல்லை. மேபி வேற ஏதாவது கமிட்மெண்ட்டாக இருக்கலாம்.
ஆனால் போன ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங்கில் ஸ்டேஜில் இருந்துறாரு.
இல்லை அப்பப்போ வந்து போகிறது நடக்கும் பிரதர். இது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஏன் இப்போ அது ரொம்ப ஹைலைட்டாக நம்ம பார்க்குறோம் பேசுகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த ஒரு இஷ்யூ அதோட கோரிலேட் பண்ணி நம்ம வந்து யோசிக்கிறோம், அதனால அது தோன்றது தான். ஸோ அங்கே எந்த ஒரு சலசலப்பும் இல்லை, அவங்களுடைய வேலைகள் கரெக்டாக போய்கிட்டு தான் இருக்குது. அவர் சமீபத்தில் பேசின விஷயங்கள் அதை வந்து இது தரைக்குறைவாலாம் பேசல, ரெண்டு பேருக்குள்ளார நடக்கக்கூடிய ஒரு பர்சனல் கான்வர்சேஷன். நீங்கள் எந்த தலைவரை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுடைய ஃபோன் கால்ஸ்லாம் எடுங்க, இல்லை பர்சனலாக யாருக்கிட்டயா பேசும்போது சொல்லுங்கள், சில விஷயங்கள் சில வார்த்தைகள் அந்த மாதிரி பேசுறது தான் இயல்பான வந்த வார்த்தை. அதில் எந்த ஒரு உள்நோக்கமோ இல்லை வந்து பொது மேடையிலையோ அதை பேசலை. ஸோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள இயல்பாக பேசிக்கும் போது பேசக்கூடிய சில வார்த்தைகள், அதில் எந்த ஒரு தரைக்குறைவும் எனக்கு பெருசாக தெரியல. ஆனால் அதற்கும் அவர் வருத்தம் தெரிவித்து அறிக்கை கொடுத்ததெல்லாம் வந்து அவர் தன்னை வந்து தகவமைச்சிக்கிறார். ஒவ்வொரு விஷயத்துலையும் இதுதான் நம்ம வந்து ஆரம்ப கட்டம் கல அரசியலில். இதுக்கு முன்னாடி ஸ்ட்ராட்டஜிஸ்டாக நிறைய பண்ணியிருக்கோம். கல அரசியலில் மக்களை நம்ம நேரடியாக சந்திக்கும் போது நம்மளை எப்படி தகவமைச்சிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் மெச்சூர்டாக கொஞ்சம் மூவ் பண்ணுறாரு அப்படின்னு தான் தெரியுது. ஏன்னா இதை வந்து கடந்து போயிருக்கலாம், அது என்னோடது இல்லைன்னு சொல்லிட்டோ இல்லைனா வந்து அதை பற்றி பேசாமலே கூட கடந்து போயிருக்கலாம். பட் ஆனால் அதுக்கு ரியாக்ட் பண்ணி அதுக்கு வந்து ஒரு ரெஸ்பான்சிபிளாக வந்து அதுக்கு ஒரு பதில் கொடுக்குறாரு இல்லையா, அதுவே வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் இந்த ஸ்டேஜில் ஏறலை அப்படின்ற விஷயம் இல்லை, வேறு ஏதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கிட்டு இருப்பார், மேபி டைனிங் பார்த்துட்டு இருக்கலாம், இல்லைனா அங்கே வரக்கூடியவங்களை மேனேஜ் பண்ணலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அதனால ஸ்டேஜ் ஏறாமல் இருக்கலாம்.
இது தொடர்ச்சியா அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மீட்டிங்லாம் நடந்ததில்ல, அதை குறித்து வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் அவர்கள் பேசின அந்த ஒரு விஷயம் தற்பொழுது வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரொம்ப ட்ரெண்டாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அந்த கருத்தை எப்படி பார்க்கறது?
இல்லை, அது ஒரு நெகட்டிவான ஒரு சில விஷயங்களை வந்து பேசுறது அப்படின்றது இப்போ மேடையில், அதுவும் வந்து அநாகரிகமான சில வார்த்தைகளை போட்டு பேசுறதுன்றது இயல்பாயிடுச்சு. ஸோ அது வந்து இரண்டாம் கட்ட தலைவர்களை தாண்டி இன்னைக்கு வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்ற ஒரு கட்சியை இன்னைக்கு கட்டமைச்சு கொண்டு போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு லீடர் அதை பேசுறதுன்றது வந்து ரொம்பவுமே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா அவரை பார்த்து நிறைய யங்ஸ்டர்ஸ், நாங்களாம் அவர்கிட்ட வந்து நிறைய பேசியிருக்கோம். அந்த அவருடைய செயல்பாடுகள் நிறைய நாங்கள் வந்து ஒத்து போயிருக்கோம். தமிழ் கலாச்சாரத்துக்கும் தமிழர்களுக்கும் அவர் நிறைய பணியாற்றியிருக்காரு. இது தொடர்ந்து சட்டமன்ற தொகுதிகளில் வந்து தேர்தல்களில் போட்டியிட்டு ஜெயிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு தனி ஆளா இன்னைக்கு திமுக கூட்டணியில் ஒருத்த எம்எல்ஏவாக இருந்தாலும் சட்டமன்றத்தில் அவருடைய குரல் வந்து ரொம்ப பலமாக ஒழிச்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் 2026 இன்னும் ஒரு வருடம் தேர்தல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தன்னுடைய கூட்டணி கட்சியான திமுகவுடைய இசைவுக்கு அசைந்து கொடுக்குறாரு அப்படின்றது தான் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
அப்போ அவங்க சொல்லி தான் இவங்க பேசியிருக்காங்களா?
கண்டிப்பாக அவங்க சொல்லி தான் எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து முதல்வரே இன்னைக்கு மேடையில் ஏறி புதுசாக கட்சி ஆரம்பிச்சுங்கன்னு விமர்சிக்கிறாரு. அதை தாண்டி இரண்டாம் கட்ட அமைச்சர்கள் பச்சான் பேசுறது, காளான்னு சொல்றது, நேற்று முளைச்ச காளான்னு சொல்றது, இதெல்லாம் அமைச்சர்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஒரு பயத்தை வந்து வெளியே காட்டுது. திமுக பயப்படுது விஜயண்ணாவை பார்த்து அப்படின்றதுல வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்குமே தெரியுது. அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி ஆட்களையும் கூட்டணி கட்சியில் இருக்கிறவர்களையும் முக்கியமான சில ஐடென்டிட்டிஸையும் கூப்பிட்டு அவங்கள பேச வைக்கிறது. ஸோ அவங்க வந்து ஒரு ஸ்டைலில் இருக்கும் இல்லையா, அவர் வந்து எல்லா விஷயத்தையும் காட்டமாக அணுகக்கூடிய ஒரு நபர் தான். அவருடைய பர்சனாலிட்டியே அப்படி தான். ஸோ அதை வந்து அவர் பேசின பல விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுலேயே அந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், ஈசிஆரில் ஒரு மோசமான ஒரு வகையில் வந்து மக்கள் செயல்படுறாங்க, இது கலாச்சாரம் இல்லை, இது மோசமான நிகழ்வு, பணக்கார வீட்டு பசங்களாம் அங்கே போய் பண்ணுறாங்க அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு வந்து யாரோட ஒப்பிடுறாரு அப்படின்றதே வந்து எனக்கு புரியல. ஏன்னா வந்து இங்கே நிறைய சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், இல்லைன்னா நிறைய பணக்கார வீட்டு பசங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளுடைய மகன்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த மாதிரி போகிறது பண்ணுறது, அன்டைமில் லைசன்ஸ் இல்லாத பார்கள் இயங்குறது, நிறைய நம்ம பார்த்தோம். அண்ணா நகரில் கூட ரீசெண்டாக ஒரு ரைடு நடந்தது, 3 மணிக்கு பார் இயங்குறது, இதெல்லாம் வந்து நடக்குது. இதெல்லாம் அரசியல் பின்புலம் இருக்கக்கூடியவர்களுடைய மகன்களால் நடத்தக்கூடிய அட்டூழியங்கள். இதெல்லாம் அவர் தட்டி கேட்கணும். ஆனால் அதை கேட்குறேன்றதை இங்கே எடுத்துகிட்டு வந்து எப்படி ஒப்பிடுறாருன்னு எனக்கு புரியல. எதையாவது பேசும்பொழுது எது கூடவாவது எடுத்துகிட்டு வந்து கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் அவர் பேசின தோணி இருந்தது. ரொம்ப அநாகரிகமான சில வார்த்தைகள்லாம் அவர் பேசுகிறாரு. ஸோ அதை வந்து அவர் தவிர்த்துக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து.
ஓகே, இந்த ஒரு விஷயம் வந்து இப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த பக்கம் வந்து உதயநிதி அவர்கள் ஓய்வுல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு குறிவைக்கப்பட்டு தாக்கக்கூடிய ஒரு விமர்சனமா இருக்கு. ஓய்வு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தேவைப்படும். அது உதயநிதி அவர்கள் எடுக்கும்போது ஏன் இவ்வளவு விமர்சனங்கள் ஆகுது?
இல்லை, சமீபத்தில் ரொம்ப ஆக்டிவாக இயங்கிக்கிட்டு இருந்த துணை முதல்வர், ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சர், திமுகவுடைய அடுத்த தலைமைன்னு சொல்கிறாங்க. 2026க்கு அப்புறம் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னா சிலர் வந்து போஸ்டர் ஓட்டுறாங்க, பேசுகிறாங்க. அவருடைய மகனுக்கு வந்து ஜல்லிக்கட்டு மேடைகளில் இடம் கொடுக்குறாங்க, கட்சியுடைய மேடைகளில் இடம் கொடுக்குற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் தான். ஸோ அவர் வந்து ஏதோ ஒரு எம்எல்ஏ இல்லை ஒரு கட்சியில் இருக்கிற நிர்வாகி அப்படின்றது கிடையாது. அடுத்த முதல்வராக பார்க்கக்கூடிய ஒரு நபராக வந்து திமுகவில் இருக்கிறாரு. அவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணுன்றது சமீபத்தில் டெல்லி போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம முதல்வர் அவர்கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் இன்னும் ஆக்டிவாக செயல்படணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் 2 நாட்கள் தொடர்ந்து கட்சி வேலைகளில் வந்து மும்முரமாக செயல்படுறாங்க. அப்போ தான் நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம், ஈடிக்கும் பயப்பட மாட்டோம் அப்படின்றதெல்லாம் பேசுனது. அதற்கு பிறகு அவர் வெளியே வந்து ப்ரெஸ்ஸை வந்து நிறைய மீட் பண்ணல, அவர் அப்படியே கடந்து போயிட்டார். ஸோ எனக்கு என்ன தோணுதுன்னா, அவர் உண்மையிலேயே உடல்நல குறைவாக இருக்கலாம், அதை நம்ம விமர்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழலில் இந்த ஈடியுடைய பிடியில் திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள், அமைச்சர்கள், இங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் குடும்பம் உட்பட நிறைய பேர் வந்து அங்கே சிக்கியிருக்காங்க. அதில் வந்து இந்த இடி ரேடாரில் மாட்டியிருக்காங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் வருது. அந்த விமர்சனங்களுக்கு, கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாதோ அப்படின்னு தவிர்க்கிறதுக்காக இந்த ஓய்வாக இருக்குமோ அப்படின்றதும் ஒரு எண்ணப்பாடு. ஏன்னா எல்லா ஒரு வகையிலையும் தான் நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. ஏன்னா மைக்கை போட்டால் கேள்வி கேட்டால் அதுக்கு வந்து ஒரு மாதிரியாக மழுப்பலான பதில்கள் தான் அவர்கிட்ட இருந்து வரப்போகுது. ஏன்னா ரத்தீஷ் எங்கே போனார், ஆகாஷ் எங்கே போனார், இவங்கெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரியான பழக்கம் அப்படின்றத கேட்டுட்டாங்கன்னா அதற்கு எந்த பதில் கொடுத்தாலுமே அதுக்கு அவருக்கு பேக் ஃபயர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட இஷ்யூ வெளியே வந்தது. அதற்கு அண்ணாமலை அவர்கள் இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டு அது திரும்பவும் பரபரப்பாகுது. ஏன்னா அது ஒரு தீர்ப்போடு அது முடிஞ்சிடுற விஷயம் கிடையாது.
கெடு வேற கொடுத்திருக்காரு.
இல்லை, அவர் ஒரு 48 மணி நேரம் நான் உங்களுக்கு சொல்கிறேங்க, நான் பாதி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுத்துட்டேன், மீதி இன்ஃபர்மேஷனை நீங்கள் எடுத்து உண்மையை வெளியிடுங்க, அரசே வெளியிடணும், இல்லை விசாரணையை துரிதப்படுத்தணும், இல்லை ஹைகோர்ட்டுக்கு மேல்முறையீடு போங்க, அரசு சார்பாக போங்க அப்படின்றாரு. வரவேற்கிறேன். நானுமே அந்த விமர்சனத்தை அண்ணாமலை அவர்கள் மீது வச்சிருந்தேன். ஏன்னா வந்து இந்த அண்ணா யூனிவர்சிட்டி இஷ்யூ, விஜய் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள், Tamilaga Vettri Kazhagam அவங்க எடுத்த நடவடிக்கைகளை விமர்சித்து பேசி இங்கே முக்கியமான ஒரு அமைச்சருக்கே இதில் தொடர்பு இருக்குது, திமுகவுடைய முக்கிய சார்களுக்கு இங்கே தொடர்பு இருக்குது, ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குன்னு சொன்னவர் அண்ணாமலை அவர்கள். அந்த ஆதாரங்களை வெளியிடாமல் என்ன பண்ணுறீங்க அப்படி தீர்ப்பு வந்த உடனே நானுமே விமர்சிச்சிருக்கேன். இன்னைக்கு அவர் பேசியிருக்காரு, வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இதில் ஆரம்பத்துலேருந்து இந்த வழக்கை பாருங்க, ஆரம்பத்துல இருந்து இவர் ஒருத்தர் மட்டும்தான் குற்றவாளின்ற ஒரு முடிவில் தான் இந்த விசாரணையே போனதா கோர்ட்டே சொல்லுது. நீங்கள் ஏன் முன்னாடியே இவர் மட்டும்தான் அப்படின்றத ஒரு ஒரு காவல்துறை அதிகாரி ஏன் ப்ரெஸ் மீட்டில் சொல்லணும், இவர் ஒருத்தர் தான் வேற யாரும் இல்லைன்னு சொல்லி? ஏன்னா அதை நீங்கள் முன்முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் விசாரணைக்கே போறீங்கன்னா எந்த மாதிரியான ஆதாரங்கள் நீங்கள் திரட்டுவீங்க, எதை கோர்ட்டில் முன் வைப்பீங்க, அதன் சார்ந்து தான் நீதிபதிகளும் தீர்ப்பு கொடுக்க போகிறாங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய வாதங்கள், நீங்கள் வைக்கக்கூடிய ஆதாரங்கள், இதை வச்சு தான் வந்து தீர்ப்பு வரும். நீங்கள் சரியாக விசாரிக்கல, இதெல்லாம் நீங்கள் லூப் போட்டிருக்கு விசாரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விசாரிச்சா இன்னும் திமுக யார் யார் மாட்ட போகிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. இன்னொரு பக்கம் இடியுடைய வலையில டாஸ்மாக் அந்த கருப்பு பணங்கள் எங்கே, அதில் நடந்த ஊழல் என்ன, இந்த கேள்விகளுக்கெல்லாம் அவர் சமாளிப்பாரா இல்லை ஏதாவது பேசி மாட்டிக்கு வரான்றதுனால இந்த ஓய்வு இருக்கலாமோன்ற ஒரு சந்தேகமும் வர்றது இயல்பு. ஸோ அதனால தான் இவ்வளோ கேள்விகள் அவரை சுற்றி இயங்குதுன்னு நான் பார்க்குறேன்.
இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிவிகேக்குள்ள அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சிருக்கிறதுக்கு பல பேருக்கு வந்து ரொம்ப ஆர்வம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அங்கே என்ன விஷயம் நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. வர 22ஆம் தேதி விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் வருது. அதை தொடர்ந்து விஜய் அவர்கள் லாஸ்ட் டே ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இன்னுமே வந்து முழு நேர அரசியல் பணி அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கும் வந்துட்டார். இல்லை என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, அந்த முழு நேர அரசியல் பணி அப்படிங்கிறதனுடைய தொடக்கம் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
கட்சி கட்டமைப்புலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்துடைய கட்டமைப்பு நம்ம முதல்ல இருந்தே பேசிகிட்டு இருக்கோம். ஸோ பூத் லெவல் வாலண்டியர்ஸ்லேருந்து வேர்லேருந்து தான் அவங்க ஆரம்பிக்கிறாங்க. எடுத்த உடனே மாநில போஸ்டிங் போட்டாங்க, அடுத்து மாவட்ட போஸ்டிங் போட்டாங்க. ஸோ ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து பூத் வாலண்டியர்ஸ் நீங்கள் நியமிங்க, அண்ட் then 5 லட்சம் கட்சியுடைய நிர்வாகிகளை வந்து போஸ்டிங்ஸை ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கட்டளைகள் கொடுத்துருக்காங்க. கட்சி கட்டமைப்புலேருந்து தான் டே டு டே பாலிடிக்ஸில், டே டு டே ஆக்டிவிட்டீஸில் தமிழ்நாடு மக்கள் சந்திக்கக்கூடிய இன்னல்களுக்கு ஒன்று ஒன்றா அட்ரஸ் பண்ணி தான் அதை வந்து போராட்ட வடிவில் கொண்டு வர போகிறாங்க. மக்களை நேரடியாக சந்தித்து அட்ரஸ் பண்ண போகிறாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சொன்னால், இப்போ அனகாபுத்தூரில் நடந்த இஷ்யூக்கு அந்த பகுதி மக்களை போய் சந்திக்கிறதோ, அந்த நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்காங்க, தவெக நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள சந்திக்கிறதோ, அந்த பிரச்சனையை அட்ரஸ் பண்ணுறதோ, இந்த மாதிரி பிரச்சனை நம்ம சென்னையில் இருக்கிறதுனால அனகாபுத்தூர் நீங்கள் நம்ம பேசுகிறோம். எனக்கு தெரியும் காஞ்சிபுரத்தில் போன வருஷம் இதே மாதிரி ஒரு 600 வீடுகள் அடிக்கப்பட்டது. குடியாத்தம்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு 900 வீடுகள் அடிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் the சென்னைனா நம்ம வந்து பெருசாக பேச மாட்டோம். இது சென்னை நியர்பை இருக்கிறதுனால நிறைய பேர் பேசுனதுனால இது ஒரு இஷ்யூ. ஸோ சீமான் மாதிரியான தலைவர்கள் போய் பார்த்ததுனால இது ஒரு பெரிய இஷ்யூவாக பேசுகிறோம். இந்த மாதிரி மக்கள் அட்ரஸ் பண்ண வேண்டிய பல விஷயங்கள் இருக்குது. விஜயண்ணா எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட அட்ரஸ் பண்ணப்படும். அந்த அட்ரஸ் ஆகிற இஷ்யூஸ்க்கு எப்படி ரியாக்ஷன் வந்து கவர்மெண்ட் கொடுக்குது, அதுக்கு வந்து அவங்க உண்மையிலேயே சொல்யூஷன் கொடுக்குறாங்களா இல்லையான்றதை பார்த்து மக்களுடைய ஆதரவு வந்து பெருகும். ஏன்னா அந்த அட்ரஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த இஷ்யூக்கு கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கலைனாலும் தலைவலி, அதுக்கு நடவடிக்கை எடுத்தாலும் அவர் சொன்னதுனால தானே எடுத்தீங்க, இத்தனை வருஷமா நீங்கள் பார்க்கலன்ற ஒரு கேள்வி வரும். ஸோ இங்கே வந்து கத்தி மேலே நிற்கிற மாதிரி தான் இருக்கும் திமுகவுக்கு அடுத்த 10 மாதத்துக்கு. ஸோ இதுதான் தவெகவுடைய அடுத்த 10 மாத டார்கெட்டாக இருக்கும். மக்களுடைய பிரச்சனைகளை மக்கள்கிட்ட கேட்டு அட்ரஸ் பண்ணுற விஷயங்கள் நடக்க தான் போகுது.
தாவேக்காவினுடைய எதிரிகளா டிஎம்கே அண்ட் ஏடிஎம்கே ஸ்டேட் லெவல்ல சொல்லும்போது இவங்க ரெண்டு பேரையுமே சொல்லலாமா?
இல்லை, நீங்கள் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 2 பேர் இருக்கக்கூடிய அணியில் நம்ம கூட்டணி எப்பவும் அமைக்க போகிறது இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ மக்கள் நலனுக்காக எந்த எல்லைக்கும் போவேன் அப்படின்றதையும் வந்து விஜய் அண்ணா சொன்னார். ஸோ அது எந்த எல்லைக்கும் அப்படின்னும் பொழுது அது கூட்டணிகளாக இருக்கலாம், இல்லைன்னா மக்கள் போராட்டங்களாக இருக்கலாம், இல்லைன்னா கைது நடவடிக்கை எடுத்தாலும் நான் வந்து இந்த மக்களுக்காக நிற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களா இருக்கலாம், இல்லை யங்ஸ்டர்ஸை சரியான வழியில் நாங்கள் கொண்டு போய் இது ஒரு மிகப்பெரிய போராட்டங்களா புரட்சியாக மாற்ற போகிறேன் அப்படின்றதும் எடுத்துக்கலாம். நீ எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து விஜய் ஒரு விஷயம் பேசினாருன்னா பேசினதை விட்டுட்டு பேசாத 1000 விஷயங்களை வந்து இன்னைக்கு திணிக்கக்கூடிய வேலைகள் தான் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு, திமுகவோட IT wing பண்ணிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய சாதனையாக வந்து இன்னைக்கு முதலமைச்சரே பேசுறாரு. நம்ம எல்லாம் இந்த மாதிரியான நெரேட்டிவ்ஸ்லாம் செட் பண்ணணும், நிறைய நெரேட்டிவ்ஸ் வந்து நமக்கு எதிராக வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தோழமை கட்சிகள் சுட்டுதலையே வந்து இவர் வந்து நெரேட்டிவ் செட்டாக பார்க்குறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளையுமே இன்னைக்கு டிஎம்கே IT wing எப்படி போட்டு உடைக்குது அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அவங்க வைக்கக்கூடிய நேர்மையான கோரிக்கைகள், அவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கு பதிலளிக்காம அதை மறைக்கிற வேலைகள் தான் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் ஒரு திரை போட்டு மறைக்கிற வேலைகளை திமுக இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கு. கேட்டால் ஊடகம் எங்களுக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் யாராவது நம்ப முடியுமா? மனசாட்சி இருக்குதா இதெல்லாம் பேசுறதுக்கு ஒரு முதல்வருக்கு? ஸோ யாரோ வந்து அவரை தப்பாக கைட் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை கேட்கும் போது மக்களுக்கே வந்து ஒரு விதமான ஒரு சுழிப்பு, முக சுழிப்பு வந்துடும். ஸோ அப்படி தான் இருக்குது. அதிமுக எதிரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்சியில் இல்லாதவர்களை நம்ம பேசி அவங்க பெரிய ஆளாக கொண்டு வர வேண்டாம் அப்படின்றது தவெகவோட நிலைப்பாடாக நான் பார்க்குறேன், அவங்களுடைய நடவடிக்கைகள்ல இருந்து. ஏன்னா இன்னைக்கு ஃபர்ஸ்ட்ல முன்னாடி ஒருத்தர் வந்து பிளேயர் இருக்காரு, டாப்ல இருக்கக்கூடிய பிளேயரை நம்ம வந்து பீட் பண்ணிட்டு எப்படி நம்ம ஜெயிச்சு மேலே வரணும் அப்படின்றத தான் யோசிப்பாங்க தவிர, பின்னாடி இருக்கிறவங்ககிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நீ வராதா நீ வராதா இல்லை நீ வா நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் சேர்த்து நம்ம கூட்டிட்டு போகிற வேலை நம்மளுக்கு கிடையாது. நம்மளுடைய இலக்கு 2026 ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா அதற்கான வேலைகள் தான் பார்க்கணும்.
இன்னொரு ஒரு விஷயம் வந்து வர்ற ஜூன் 8ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் வந்து மதுரைக்கு வந்து வர்றாங்க. சட்டப்பேரவை தேர்தல் தொடர்பாக அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகள்கிட்ட வந்து பேசுறதுக்கு. தொடர்ச்சியாக எல்லாருமே வந்து மதுரையை தான் குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க. விஜய் சார்ல ஸ்டார்ட் பண்ணி நடுவில் டிஎம்கேவினுடைய பொதுக்குழு மீட்டிங் மதுரையில் நடந்தது. தற்பொழுது பாஜக வர்றாங்க. தற்பொழுது தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரனுடைய சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி, அதுவும் தென் தமிழகத்தை சுற்றி தான் வருது.
தென் தமிழகம் தான்.
இப்படி மதுரைக்கு உண்டான குறிவைப்பதற்கு என்ன ரகசியம், இல்லை அது பின்னணியில் இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன?
இல்லை, நீங்கள் தமிழ்நாட்டை நீங்கள் மண்டலம் வாரியாக பிரித்தாலும் சரி, தென் மண்டலம் அப்படின்னு பிரித்தாலும் சரி, இல்லைன்னா தென் தமிழகம் அப்படின்னு பிரித்தாலும் சரி, மதுரை அப்படின்றது ஒரு ஜங்ஷன். ஸோ அங்கேருந்து தான் வந்து நிறைய தலைவர்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அங்கே அந்த ஜங்ஷன்ல இருந்து சென்னை அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிளவாக தமிழ்நாட்டை வந்து ரெண்டாக பார்க்குறோம் அப்படின்னா அது ஒரு மைய புள்ளியாக இருக்கும். இங்கே சென்னை, அங்கே மதுரை அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல விஜய் அண்ணா ஃபர்ஸ்ட் ஒரு இனிஷியலாக ஒரு பாம்பை போட்டார். அந்த இடத்துல ஒரு ரோட் ஷோ அன்பிளான்டாக நடந்தது. ஷூட்டிங்காக போகிற ஒரு விஷயம் வந்து ரோட் ஷோவாக மாறி போச்சு. ஸோ அது வந்து தண்ணி இயல்பாக மக்களால் வந்து கொண்டு வரப்பட்டது. அதை தொடர்ந்து முதல்வர் நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஈவெண்ட் இப்போது சமீபத்தில் நடத்தி அதற்கு கூட்டங்களை கூட்டி ஸோ கட்சி நிர்வாகிகளை பார்த்து பேசுகிற மாதிரி இதெல்லாம் வந்து அவங்க பிளான் பண்ணி பண்ணது. ஏன்னா முன்னாடியே வந்து மதுரையில் நம்ம ரீச் ஆகிட்டோம் அப்படின்னா விஜய் அவருடைய தவெகவுடைய வளர்ச்சி அங்கே தடுக்கணும், இல்லைன்னா வந்து அந்த அந்த வளர்ச்சிக்கு எதிராக நம்ம ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி திமுக நினைக்குது. அதையே தான் பாஜகவும் நினைக்குது. இப்போ தென் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு ஒரு காலத்தில் வந்து பேசப்படும். அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக உள்ளே வந்ததுக்கு பிறகு பாஜக வந்து அங்கே வந்து நாங்களும் ப்ளே பண்ணுறோம் அப்படின்ற ஒரு ரோல் எடுத்துட்டாங்க. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் உடைய பிளவு, டிடிவி தினகரனுடைய பிளவு, சசிகலாவுடைய பிளவு, இந்த மாதிரி பல பிளவுகளால் தென் தமிழகத்துடைய வாக்கு வங்கி அப்படின்றதே வந்து ரொம்ப பிரிஞ்சு போச்சு. அதையே நீங்கள் திமுக எடுத்துட்டீங்க அப்படின்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி தினகரன் பத்திரிகை எரிப்பு சம்பவம்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரியான உட்கட்சிக்குள்ளார நடந்த பிரச்சனைகள் இது இருக்குது. அழகிரி அப்படின்னு ஒரு தலைவர் இருக்கார். அவருக்கான ஒரு அங்கீகாரமாக அவரை வந்து ஒரு தென் தமிழகத்தையே பிரித்து கொடுத்துட்ட மாதிரி வந்து கலைஞர் இருக்கும்போது அதை கொடுத்தாரு. அப்போது அந்த இடத்துல பாலிடிக்ஸ் பண்ண வேண்டிய தேவை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இன்னைக்கு இருக்குது. ஏன்னா ஒரு காலத்தில் மதுரை பக்கம் போக முடியாத அளவுக்கு வந்து அங்கே வந்து இஷ்யூ கிரியேட் ஆயிருந்தது திமுகவுக்கு. இப்போது அதையும் மேனேஜ் பண்ணி நான் அதையும் சமாளிக்கிறேன் அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து திமுக கிரியேட் பண்ணணும். தவெகவுக்கு தென், தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்கெல்லாம் கிடையாது. ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டில் சப்போர்ட் வந்து வீரியமாக இருக்குது. அதனால் அவர் எங்கே போனாலுமே இதுக்கப்புறம் எல்லா இடத்துக்கும் இவங்களும் போக போகிறாங்க. ஸோ புளியை பார்த்து பூனை சூடு போட்ட கதையை தான். அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் பின்னாடியே இவங்களும் போக போகிறாங்க. ஸோ நம்ம அதை பார்க்க தான் போகிறோம். ஸோ மதுரை அப்படின்றது மதுரை குலுங்க குலுங்க அந்த மாதிரி வந்து குலுங்கிட்டு தான் இருக்க போது அடுத்த எலெக்ஷன் வரைக்குமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம்.
விஜய் அவர்களை அப்பா அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசின நார்மலான விஷயம்தான்.
ஆமாம்,
பட் அதை குறிப்பிட்டு பேசுனது எப்படி என்ன?
இல்லை அது அந்த அந்த பசங்களுடைய கொஞ்சம் ஒரு ஒரு பூரிப்பு விஷயம்தான். ஏன்னா வந்து ஒரு 1 வீக் ஒரு 10 டேஸ் முன்னாடி அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் போயிடுது. நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க, உங்கள் வீட்டில் இருந்து இத்தனை பேர் வரலாம், இந்த டோக்கன் இருக்குது, இவ்வளோ பேர் அலௌடு அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போவே வந்து அவங்க ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் வந்து நம்ம எப்படி ஃபிசிக்கலாக நம்ம ரெடி ஆகிற மாதிரி மென்டலாகவும் நம்ம இதெல்லாம் பேசலாம் அப்படின்ற மாதிரி போகுது. ஸோ அவர் வந்து இந்த ஈவெண்ட்டே பாருங்கள், முதல்ல ஒரே நாளில் முடிச்சது 2 நாளில் எடுத்துகிட்டு வந்து இன்றைக்கி 3 நாளாக வந்து பண்ணுறாரு. 3 கட்டமாக பிரிகிறதுக்கு வந்து முக்கியமான காரணம் என்னென்னா அந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணணுன்ட்டு. ஏன்னா ஒரு நாள் 13 மணி நேரம் நின்று கொடுத்ததுல அவருக்கு கஷ்டன்றது ஒன்று, அந்த மக்கள் படக்கூடிய கஷ்டம் இருக்கு இல்லையா? நம்மளை பார்க்க வரக்கூடிய மக்கள் ஒரு 2 நிமிஷம் நம்ம கூட நின்று பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? ஒரு ஒரு பேரண்ட்ஸ்க்கும் 1 நிமிஷம் 2 நிமிஷம் கொடுத்தோன்னா கூட அவ்வளோ பேர் நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அது மிகப்பெரிய டைமாக போகும். ஸோ அதனால் அவங்களுக்கு டைம் கொடுக்கணுன்றதுக்காக 3 நாளாக பிரிச்சிருக்காரு. இந்த 3 நாளில் வரவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக ஸ்பேஸ் கொடுத்து அவங்க கூட நின்று ஒருத்தர் ஒருத்தர்கிட்டையும் பேசி அவங்கள வந்து அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஒரு மொமெண்ட்டை வந்து என்ஜாய் பண்ண வைக்கிறாரு. அந்த மொமெண்ட்டை என்ஜாய் பண்ண வைக்கும் போது அவங்க அந்த சுச்சுவேஷனை யூஸ் பண்ணுறாங்க. நானும் பேசணும், நான் சில கவிதைகள் சொல்லணும், திருக்குறள் சொல்லணும், அப்புறம் உங்களுக்கு வாழ்த்தணும், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து அடுத்த முதல்வர் நீங்களே தான் வரணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து வர்றதில்ல. ஆனால் கூட மைக்கு வாங்கி இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து கூட்டு வரலப்பா அப்படின்னு சொல்லி சிரிப்பாக சொன்னார். ஸோ அந்த மாதிரி இன்னைக்கு சொல்லி கொடுத்து தான் பல இடங்களில் ஷூட்டிங் நடக்குது.
ஒரு இடத்துல போயிட்டு ஸ்கூல் பசங்களை லைனாக நிற்க வச்சு அப்பான்னு கோரஸாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. இயல்பாக அவங்களா சொல்லக்கூடிய விஷயங்கள், அவங்க மனசுலேருந்து வர விஷயங்கள். ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது மக்களுடைய அன்பு எந்த அளவுக்கு விஜய் அண்ணா கிட்ட இருக்கு டுவர்ட்ஸ். இதெல்லாம் ஓட்டா மாறுமான்லாம் கேட்குறீங்களே, வந்த மக்கள் எல்லாருமே ஓட்டு போட போகிறாங்க. இவங்களை பார்க்குற மக்கள், இவங்களுடைய சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாரும் ஓட்டு போட போகிறாங்க. எல்லாருக்குமே ஒரு பூரிப்பு இருக்கும், விஜய் அண்ணா நம்ம போடணும், அவருக்கு நம்ம செய்யணுன்ட்டு. எவ்வளோ மாணவர்கள் சொல்கிறாங்க பாருங்க. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ஈவெண்ட் நடத்தும் போதே சொன்னேன், இது பல மாணவர்களுக்கு ஊக்கமாக இருக்கும். அவங்களுடைய டார்கெட்டு நல்ல மார்க் எடுத்து விஜய் அண்ணா கிட்ட போய் ப்ரைஸ் வாங்கணுன்றது தான் இருக்கும். அந்த மோட்டிவேட்டில் நிறைய பேர் படிப்பாங்க, இந்த பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே தான் நானும் சொல்கிறேன், 2026 ஓட்டிங் பர்சன்டேஜும் இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த 30% எப்பவுமே ஓட்டு போடாமல் இருக்காங்க இல்லையா, அதுலேயும் பெரும் பங்கு இந்த வாட்டி வந்து ஓட்டாக போகுது. அந்த போலிங்கையும் கேப்சர் பண்ண போறாரு விஜய் அண்ணா.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.